ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிக்கன் 65 தான் செய்ய போகிறோம்.
இன்னைக்கு
ஏன்னா தர்ணிஸ்க்கு சிக்கன் 65 தான் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
என்ன ஸ்டைலில் வைக்க போகிற? செட்டிநாடு ஸ்டைலா, இந்தியா ஸ்டைலா?
இந்தியா ஸ்டைலில் தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, அதுக்கப்புறமேட்டு சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு, அதுக்கு வந்து 1/4 கிலோ மொதல் சிக்கனு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா தர்ணிஸ் குதியாவுக்கு காரம் ரொம்ப வேணாம்.
இங்கே எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் சூடாயிருச்சா? இல்லை, Chettinad style, Karaikudi style, Thanjavur style, கிராமத்து ஸ்டைல்.
அந்த ஸ்டைல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரியறது தான் இது மட்டும்தான்.
மசாலா பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
லைட்டாக தான் போட்டு செய்யணும்,
சரி சரி, பிள்ளைங்களுக்கு ரொம்ப மசாலா போட்டோம்னா திங்காதுங்க.
திங்க மாட்டாங்க.
அப்படி போட்டு பரட்டினீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சிக்கன் நல்லா மசாலாவில் ஊறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து
திடீர்னு ஒரு வேலை வந்துருச்சு, அதனால் போயிட்டா.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம போட்டு பொரிக்கிறது தான் நம்மளுடைய வேலை.
ஏன்டி தடுமாறுற?
தடுவாரில் இந்த வேரை வெட்டணும். இங்கே பாரு, வேறு இங்கே பாரு, இதுக்குள்ளே போய் காலை மாட்டுது.
இந்த வெட்டி விட்றேன், வெட்டி விட்றேன், வெட்டி விட்றேன். அருவாள் எடுத்துகிட்டு வந்து வெட்டி விட்றேன்.
நம்ம வந்து இப்போ சிக்கனை ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுக்கப்போம்.
ஈரெல்லாம் இருந்துச்சுல்ல?
எல்லாம் உனக்கு கல்லீரல், இது ஈரல்.
ஆ ஆ
ஈரலை போட்டால் தெரிக்கும், அதனால் கடைசியாக போட்டுக்கலாம்.
உங்கள் வீட்டில எல்லாம் இன்றைக்கி மத்தியான சாப்பாடு என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம், எங்கள் வீட்டில் சிக்கன்
சிக்கன் ரசம் வச்சறியா? என்ன ரசம் சிக்கன் 65 காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ரசம் நல்லா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இதுதான் ஃபைனல். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
Bye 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 bye.